அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. நான் திருப்பூர்லேருந்து பாரம்பரிய ஜோதிடர் ராஜலட்சுமி. இந்த பதிவு அப்படின்னு பார்க்கும்பொழுது புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான நற்பலன்களை எந்த ராசிக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல தனுசு ராசி அன்பர்களுக்கான பதிவு. தனுசு ராசிக்காரங்க அப்படின்னு எடுக்கும் பொழுது இவங்க எல்லா விஷயத்திலையுமே முன்னின்று செயல்படக்கூடியவங்க அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்கணும். இவங்களுக்கு ஒரு தனித்துவம் அப்படிங்கிறது இருக்கும். இவங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் எல்லாமே தனித்துவமா யோசிக்கக்கூடியதா இருக்கும். யாரையும் நம்ப மாட்டாங்க. அதுதான் இவங்கள்ட்ட ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். பெருசா வந்துட்டு தாய் தகப்பனா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், யாரையும் நம்ப மாட்டாங்க. இவங்களுக்கு எது சரின்னு படுதோ அது சரி, எது தவறுன்னு படுதோ அது தவறு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தனுசு ராசி அன்பர்கள். கட் அண்ட் ரைட்டா பேசக்கூடியவங்கன்னு எடுத்துக்கலாம். இவங்களுக்கு இந்த வருடம் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான நற்பலன்கள், என்ன மாதிரியான யோக பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அருமையான ஒரு பொற்காலம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்களுக்கு நூறு சதவீதம் ஜாக்பட் அடிக்க போகுது அப்படிங்கிறத நீங்க என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். ராசியில வந்து பார்க்கும் பொழுது கூட்டு கிரக சேர்க்கைகள் உங்களுக்கு நான் ஐந்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், ஐந்து பன்னிரெண்டு கூடையவன் செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியில. அடுத்தது வந்து பார்க்கும்பொழுது பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதன் ராசியில, ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி ராசியில இருக்கும் பொழுது உங்களுக்கு இதை விட வந்து பாக்கியம் உங்களுக்கு தேவைப்படுமா? எல்லாவித சகல சௌபாகியங்களும் தேடி வர்றதுக்கான அமைப்பை ஏற்படுத்துவார் பாகிஸ்தானாதிபதி அப்படிங்கிறத எடுத்துக்கணும். சுக்கிரன் மனைவி மூலயமா கிடைக்கக்கூடிய அத்துணை காரியங்களும் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சுக்கிரனால சுகபோக வாழ்க்கை. அப்ப மனைவிக்கு ஏதாவது நீங்க செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டே இருக்கீங்க. மனைவி பேர்ல ஒரு சேவிங்ஸ் பண்றதா இருக்கட்டும், மனைவி பேர்ல ஒரு வீடு வாங்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல நிறைவேறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்வை செஞ்சுட்டு இருக்கார். அதனால நினைத்த காரியங்கள் எதுவுமே நீங்க நினைச்சு தள்ளி போடக்கூடாது, பிரேக் எடுக்கக்கூடாது. எது நினைச்சிட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தை உடனே செஞ்சு முடிச்சுக்கோங்க. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நில நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி வரையிலும் என்ன காரியங்கள் நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்திக்கிறது புத்தி புத்திசாலித்தனம், அவ்வளவுதான். நிறைய ஏற்றங்கள் இருக்கு. காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா? காலத்தை வந்து இன்னைக்கு செஞ்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாம எல்லா விஷயத்திலும் நிறைவேற்றிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணலாம் அப்படின்னா அடுத்த மாசம் பண்ணிக்கலாம், டைம் சரியில்லை அப்படின்னு சொல்லி தள்ளி போடாம முடிஞ்ச அளவு முன்னாடியே நீங்க முடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் பார்வையாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசியை பார்த்துட்டு இருக்கார். அப்போ தொழிலில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் இந்த காலங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலை இதுவரையிலும் வந்து ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ் லெவலில் தான் ஒரு போராட்டம் கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. வீடு கட்டிகிட்டே இருக்கும், பாதியில் நின்று நின்று தடையாகி போயிட்டே இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்கள் ஃபினிஷிங் ஆகிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு லோன் போட்டிருக்கோம் வரவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக லோன் ப்ராசஸ் சக்ஸஸ் தேடி வர்றதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. கஷ்டப்பட்டாத ஒரு சொத்து வாங்கணும்னு முடிவு பண்ணுறவங்க இந்த காலகட்டங்களை யூஸ் பண்ணிக்கலாம். கஷ்டப்பட்டு ஒரு சொத்தை ஏற்படுத்தக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது உண்டு. முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான அதர் லாங்குவேஜ் பேசுகிறவங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அங்கே போய் இருந்து ஊர் விட்டு ஊர் போய் பொழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு மூன்று ஒம்பது சம்மந்தப்படும் பொழுது அந்த தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக வந்து இருக்கிற இடத்துல இருந்து வெளிநாடு வெளியூர் போய் இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ இந்த ராகு பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான அதாவது ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கெமிக்கல் துறையில் இருக்கிறவங்க, டாக்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, மெடிக்கல் லைனில் இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா கேஜ், அதாவது cylinder, gas agency, petrol bunk, இந்த மாதிரியான தொழில்கள் வந்துட்டு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவானுடைய ஆதிக்கம் நிறைஞ்சவங்கள்ட்ட தான் இருக்கும். அதெல்லாம் இவங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கும். புதுசாக அதை ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் இதெல்லாம் வந்து இந்த தடவை வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு இடம் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் நீங்கள் தாராளமாக நீங்கள் குரு பயிற்சிக்கு முன்னாடியே பண்ணிக்கிறது நல்ல விஷயம். குரு பகவானுடைய மறைவு ஏதாவது ஒரு எதிர்பார்க்காத ஒரு விஷயத்துக்கு நிவர்த்தி பண்ண கொடுப்ப கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எதிர்பாராத வருமானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது குரு பயிற்சிக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய நிகழ்வாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு திருமண கால கா காலகட்டங்கள் லேட்டாகிட்டே இருந்தாலும் உங்களுக்கு சீக்கிரம் முடிகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இது எல்லாமே உங்களுக்கு ஏற்றம் நிறைந்ததாக இருக்கும். லக்னத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மனைவி ரீதியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக மனைவியும் சேர்ந்து செய்யலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடிய அமைப்பில் இருக்கும்.
திருமணம் வரும்பொழுது சொந்த பந்தத்துக்குடையே பார்க்கும் பொழுது திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் புதனும் சேர்க்க, அப்போ தாய்மாமன் பொண்ணு, சொந்த பந்தத்துக்கிட்டே உறவுகளிடையே இருக்கக்கூடிய பொண்ணு, விருப்பு திருமணங்கள், ரொம்ப நாளாக லவ் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த காலகட்டங்களில் திருமணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அத்தனை தடை தாமதங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு நீங்கள் எடுத்துக்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு பயன்படுத்திக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.